October 13. நமது அனுதின மன்னா ஊழியங்களின் வாழ்த்துக்களுடன் இன்றைய நற்செய்தி. நம்பிக்கைக்கு இணங்குதல். இன்றைய வேதவாசிப்பு ஏசாயா 26 அதிகாரம் வசனங்கள் 1 முதல் 4 வரை. அக்காலத்திலே யூதா தேசத்தில் பாடப்படும் பாட்டாவது, பெலனான நகரம் நமக்கு உண்டு, ரட்சிப்பையே அதற்கு மதிலும் அரணுமாக ஏற்படுத்துவார். சத்தியத்தை கைக்கொண்டு வருகிற நீதியுள்ள ஜாதி உள்ளே பிரவேசிப்பதற்காக வாசல்களை திறவுங்கள். உம்மை உறுதியாய் பற்றிக்கொண்ட மனதையுடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்வீர். கர்த்தரை என்றென்றைக்கும் நம்புங்கள். கர்த்தராகிய யெகோவா நித்திய கன்மலையாயிருக்கிறார். குறிப்பு வசனம்: கர்த்தரை என்றென்றைக்கும் நம்புங்கள். ஏசாயா 26:4. ஒரு குளிர்கால காலையில் அதிர்ச்சியான காட்சியை நான் எதிர்கொள்ள நேரிட்டது. அது ஒரு மேகத்தினாலாகிய சுவர். உறைந்த மேகம், ஃப்ரீசிங் ஃபாக் என்று வானிலை முன்னறிவிப்பாளர் அதை அழைத்தார். அது எங்கள் இருப்பிடத்திற்கு மிக அருகாக இருந்ததால் இந்த மேகச்சுவர் எனக்கு இன்னும் பெரிய ஆச்சரியத்தை அளித்தது. ஆனால் சிறிது நேரத்திற்குள் நீலவானம் மற்றும் சூரிய ஒளியும் இன்னும் ஒரு மணி நேரத்திற்குள் வந்துவிடும் என்று வானிலை அறிக்கை வெளியிடப்பட்டது. எங்களால் ஒரு அடி முன்னால் பார்க்க முடியவில்லை. எனவே இது சாத்தியமே இல்லை என்று என் கணவரிடம் சொன்னேன். ஆனால் ஒரு மணி நேரத்திற்குள் அந்த மேகச்சுவர் மறைந்தது. வானம் சூரிய ஒளியோடு கூடிய தெளிவான நீலமாக மாறியது. ஒரு ஜன்னலில் நின்று இதை பார்த்து கொண்டிருந்த நான், என் வாழ்க்கையில் இதுபோன்ற நீல வானமும் சூரிய ஒளியும் வரும் என்கிற நம்பிக்கையில்லாமல் மேகச்சுவரை மட்டுமே பார்க்க முடிகிறதே என்று என் நம்பிக்கையின் அளவை யோசித்தேன். நான் கண்ணால் காண்கின்றவைகளை வைத்தே தேவனை நம்புகிறேனோ என்று என் கணவரிடம் கேட்டேன். எசேக்கியா ராஜா மரித்த பின்பு சில கரைபடிந்த ராஜாக்கள் ஆட்சிக்கு வந்தபோது ஏசாயாவும் யாரை நாம் நம்புவது என்ற இதே கேள்வியையே கேட்கிறார். தேவன் ஏசாயாவுக்கு தரிசனத்தை கொடுத்து எதிர்காலத்தில் நடக்கப் போகிறவைகளுக்காக தற்போது தேவனை நம்பலாம் என்று அவருடைய மனதை தேற்றுகிறார்.
ஏசாயா தீர்க்கதரிசி, உம்மை உறுதியாய் பற்றிக் கொண்ட மனதையுடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்வீர் என்று சொல்லுகிறார். அத்துடன் கர்த்தரை என்றென்றைக்கும் நம்புங்கள், கர்த்தராகிய ஏகோவா நித்திய கன்மலையாய் இருக்கிறார் என்றும் வலியுறுத்துகிறார். நம்முடைய சிந்தை தேவனை மாத்திரம் நம்பும் போது, வாழ்க்கையில் குழப்பங்கள் ஏற்படும் போது கூட நம்மால் அவரை விசுவாசிக்க கூடும். அதை தற்போது நம்மால் தெளிவாய் பார்க்க முடியாது. ஆனால் அவரை நாம் விசுவாசிக்கும் போது நமக்கான உதவி நம்மை நோக்கி வருகிறது என்பதை உறுதியாய் விசுவாசிக்க கூடும். வாழ்க்கை மந்தமாகவும் குழப்பமாகவும் காணப்படும்போது உங்கள் நம்பிக்கையை எங்கே வைப்பீர்கள்? இன்றைய பிரச்சனையிலிருந்து உங்களுடைய சிந்தையை நித்திய தேவனுக்கு நேராய் எவ்விதம் திருப்புவீர்கள்? உலகம் பனிமூட்டமாகவும் குழப்பமாகவும் தெரிகிறது. அன்பான தேவனே, நான் எப்போதும் நம்பும் உம்மீது என்னுடைய கண்கள் நோக்கமாயிருக்க எனக்கு உதவி செய்யும். ஆமென்.